வரவேற்புரை.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உள்ளிட்ட அவையோருக்கு எனது இனிய மாலை வணக்கங்கள். செவி மாற்றுத்திறன் மாணவர்களின் சிறப்பு கல்வி மேம்பாட்டிற்காக சேலம் மாவட்டம் கொண்டப்ப நாயக்கன்பட்டியில் ரூபாய் 6.7 கோடி மதிப்பில் 1.31 ஏக்கர் நிலப்பரப்பில் 23,696 சதுர அடியில் புதிய கட்டடத்தினை கட்ட ஆணைகள் பிறப்பித்து அவர்தம் வாழ்வில் ஒளியேற்ற வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். இவ்விழாவினை சிறப்பிக்க வந்துள்ள மாண்புமிகு சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமை தொகை அமைச்சர் அவர்களையும், மரியாதைக்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களையும், எங்களை வழிநடத்தும் தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலாளர் அவர்களையும், அன்பிற்குரிய மாற்றுத்திறன் மாணவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மாணவர் விடுதி, மாணவியர் விடுதி, கணினி அறை, ஸ்மார்ட் வகுப்பறை, நூலகம், மாற்றுத்திறனாளிகளுக்கு உகந்த கழிவறைகள், அனைத்து வகுப்பறைகளிலும் ஒளிரும் விளக்குகள் ஆகிய சிறப்பு வசதிகளை உள்ளடக்கிய பள்ளி கட்டடத்தினை திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நல்லாட்சியில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை பல சீர்மிகு வளர்ச்சிகளை தன் வரலாற்றில் எட்டியுள்ளது. முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களாக மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை ரூபாய் 1000-லிருந்து 1500ஆக உயர்த்தியது. அவர்களுக்கான பராமரிப்பு உதவித்தொகையை 1500-லிருந்து 2000ஆக உயர்த்தியது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் சிறப்பு பள்ளி மாணாக்கர்களுக்கு உணவூட்டும் மானியம் ரூபாய் 900-லிருந்து ரூபாய் 1200ஆக உயர்த்தியது போன்ற பல சிறப்பான திட்டங்களால் ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளும் இன்று திறனுற்று பயன்பெற்று வருகிறார்கள். அந்த வகையில் சேலம் மாவட்டத்தில் 40 ஆண்டுகளுக்கு மேலாக வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருகிறது அரசு செவி மாற்றுத்திறன் சிறப்பு பள்ளி. இப்பள்ளி ஆண் பெண் இருபாலருக்குமான உண்டு உறைவிட பள்ளியாகவும் செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியின் நீண்ட நாள் கோரிக்கை தங்களுக்கென்ற சொந்த பள்ளி கட்டிடம் வேண்டும் என்பதே. இம்மாணாக்கர்களின் கனவுகளுக்கு சிறகு பூட்டும் விதமாக சேலம் மாவட்டம் கொண்டப்ப நாயக்கன்பட்டி கிராமத்தில் கட்டிடம் கட்டுவதற்கு 1.31 ஏக்கர் பரப்பளவில் நிலம் தெரிவு செய்யப்பட்டு ரூபாய் 6,70,00,000 மதிப்பீட்டில் 2 தளங்கள் 15 வகுப்பறைகளுடன் கூடிய பள்ளிக்கூட கட்டிடம், மாணவியர் விடுதி, மாணவர் விடுதி, மாணவர்கள் கழிப்பறை, மாணவியர் கழிப்பறை, கலையரங்கம், விளையாட்டு மைதானம் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகளோடு இப்பள்ளிக்கூடம் சிறப்பாக கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் பெரிய செவி மாற்றுத்திறன் சிறப்பு பள்ளி என்ற பெருமையை சுமந்து நிற்கும் சிறப்பு பள்ளியினை திறந்து வைத்து மாற்றுத்திறனாளி மாணவர்களின் ஆக்கத்திற்கு ஊக்கமாய் பெரிதும் துணை நிற்கும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றி அறிதல்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்போது சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் பேசுவார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கம். அனைத்து பெரியோர்களுக்கும் அன்பு குழந்தைகளுக்கும் என் வணக்கம். சுமார் 40 லட்சம் மக்கள் தொகை கொண்ட சேலம் மாவட்டத்தில் 75,055 மாற்றுத்திறனாளிகள் இன்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்திர பராமரிப்பு உதவிகள், கல்வி உதவித்தொகை, பல்வேறு வகையான உபகரணங்கள் தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை பார்வை குறைபாடுடைய மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு ஒரு அரசு நடுநிலைப்பள்ளி ஏற்கனவே இயங்கி வருகிறது. செவித்திறன் குறைபாடுகள் உடைய மாணவர்களுக்கான அரசு உயர்நிலைப் பள்ளி ஒரு வாடகை கட்டடத்தில் வசதி குறைபாட்டுடன் இருந்து வந்தது. மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உத்தரவின் பேரில் இன்று 6.7 கோடி மதிப்பீட்டில் 23,636 சதுரடியில் ஒரு ஒருங்கிணைந்த வளாகமாக இந்த பள்ளி மிக அழகாக ஏற்காடு மலை அடிவாரத்தில் இன்று உருவாகியுள்ளது. இதை இந்த மாவட்ட மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இம்மாவட்ட மக்களின் சார்பிலும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் என் மனமார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். இப்பொழுது இப்பள்ளியில் பயிலக்கூடிய மாணவி செல்வி இனியா அவர்கள் தனது சைகை மொழியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி சமர்ப்பிப்பார்கள். வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் இனியா. நான் சேலம் செவித்திறன் குறையுடையோருக்கான அரசு உயர்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பில் படித்து வருகிறேன். இது நாள் வரை என்னுடைய பள்ளி வாடகை கட்டிடத்தில் இயங்கி வந்தது. தற்போது புதிய பள்ளி கட்டிடம் ஏற்காடு அடிவாரத்திலேயே கணினி ஆய்வகம், உயர் தொழில்நுட்ப வகுப்பறை, ஆண்கள் பெண்கள் விடுதி என அனைத்து வசதிகளுடன் கூடிய புதிய பள்ளி கட்டிடத்தை எங்களுக்கு கட்டி கொடுத்தமைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியர் அனைவரின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றியுரை.
சேலம் மாவட்டம் கொண்டப்பநாயக்கன்பட்டி ஏற்காடு அடிவாரத்தில் புதியதாக கட்டப்பட்டுள்ள செவித்திறன் மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசு உயர்நிலைப் பள்ளி கட்டிடத்தினை தலைமையேற்று திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், இவ்விழாவினை சிறப்பிக்க வந்த மாண்புமிகு சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், அரசு தலைமை செயலாளர் அவர்களுக்கும், சிறப்பு பள்ளி மாணவ மாணவியருக்கும் அலுவலர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை நிகழ்ச்சி.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அரசு மருத்துவமனை 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தும் கட்டுமான பணிக்காக அடிக்கல் நாட்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சார், இது வந்து அந்த லைவ் காட்சியாக இங்கே இருக்கின்றது சார். கிட்டத்தட்ட 5 ஏக்கர் 5.5 ஏக்கர் ஏரியாலே வந்து இது கட்டுமான பணி இங்கே நடைபெற்று இன்னைக்கு ஸ்டார்ட் பண்றாங்க சார். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு அரசு சார்பாக வந்து 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து இதுல வந்து டோட்டல் வந்து 419 பெட்ஸ் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும். கிரவுண்ட் பிளஸ் 6 ஃப்ளோர்ஸ் வந்து இது பில்டிங்கோட அமைப்பாக இருக்கும். இது கிட்டத்தட்ட 18 மாசம்குள்ளே வந்து அதுக்குள்ளே முடிக்கதாக வந்து பொதுப்பணித்துறை மூலமாக வந்து எங்களுக்கு சொல்லியிருக்காங்க சார். ஸோ இன்னைக்கு ஒர்க் இது ஸ்டார்ட் ஆகுது. இது டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர் ஹாஸ்பிட்டலாக வந்து இங்கே கட்டப்பட்டு வருகின்றது சார்.
Thank you sir.
Krishnagiri மாவட்ட ஆட்சியர் நன்றி தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். நான் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் பேசுகிறேன். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மாநகராட்சியில் மக்கள் பயன்பெறும் வகையில் உயர்தர மருத்துவ சேவைகளை வழங்கிட சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை சார்பாக 419 படுக்கை வசதிகளுடன் கூடிய புதிய மாவட்ட தலைமை மருத்துவமனை அமைக்க நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் இன்று காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டமைக்கு பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒசூர் அரசு மருத்துவமனை மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு உயர்தர சிறப்பு சிகிச்சைகள் வழங்கிட ஏதுவாக புதிய கட்டிடம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் கிருஷ்ணகிரி மாவட்ட பொதுமக்கள் சார்பாகவும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் நன்றி சார். அடுத்து வந்து தமிழ்நாடு அரசு சார்பாக 62 புதிய 108 அவசர கால ஊர்திகள் ஆம்புலன்சஸ் மற்றும் 13 தாய் சேய் நல ஊர்திகள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வழங்குமாறும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிலிருந்து அவசர கால ஊர்தியின் சாவியை பெறுபவர்கள் திரு காலின்ஸ் ராஜா, சென்னை மாவட்டம். விளக்கப்படம்.
மருத்துவத்துறையின் மகத்தான வளர்ச்சி மனிதர்களை தேடிச் சென்று மகிழ்ச்சி அளிக்கும் விதமாகவும் மன ஆறுதல் கொள்ளும் விதமாகவும் மலர்ந்துள்ளதற்கு இஃதும் ஓர் எடுத்துக்காட்டு எனும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் அமுத மொழிக்கேற்ப மருத்துவம், காவல் மற்றும் தீயணைப்பு போன்ற உதவிகளுக்கு அவசரகால நண்பனாக 24 மணி நேரமும் கட்டணமில்லாமல் செயல்படும் வண்ணம் 108 அவசரகால ஊர்தி சேவையினை டாக்டர் கலைஞர் அவர்கள் தம் பொற்கரங்களால் தொடங்கி வைத்தார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி 108 அவசரகால ஊர்தி சேவைகள் துரிதப்படுத்தப்பட்டு வெள்ளப் பகுதிகளில் பாதிக்கப்பட்ட 4731 பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். இதுவரை 1,50,00,000க்கும் மேற்பட்டோர் பயனடைந்துள்ளனர். தற்பொழுது 62 புதிய அவசரகால ஊர்திகளை தமிழ்நாட்டுக்கு அர்ப்பணிக்கின்றார்கள். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் கூரிய தொலைநோக்கு பார்வையால் தொடங்கப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீரிய செயல்பாடுகளால் மேம்படுத்தப்பட்ட 108 அவசரகால ஊர்திகளின் உயிர் காக்கும் உன்னத பயணம் என்றென்றும் தொடர்ந்திட நல்வாய்ப்பு நல்கி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
இயற்கை பேரிடரில் சிறப்பாக பணியாற்றிய 108 அவசர கால ஊர்தி ஊழியர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நற்சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். முதலாவதாக திரு எஸ் மோகன்.
மற்றும் ஹோமியோபதி துறையில் சிகிச்சை உதவியாளர்களுக்கு, அதாவது தெரபெட்டிக் அசிஸ்டன்ட்ஸ் பணி நியமனம் ஆணைகள் வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன் சார்.
திருமதி வரதம்மாள், அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி, சென்னை. செல்வி ஆஷிஃபா, அரசு தருமபுரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. திருமதி மெர்லின், சர்வதேச யோகா மற்றும் இயற்கை மருத்துவ அறிவியல் நிறுவனம், செங்கல்பட்டு. திரு சூர்யா, சர்வதேச யோகா மற்றும் இயற்கை மருத்துவ அறிவியல் நிறுவனம், செங்கல்பட்டு. திரு மாரி மகேஷ், அரசு தலைமை மருத்துவமனை, பெரம்பலூர், திருச்சி மாவட்டம்.
நன்றி சார். அடுத்தபடியாக இந்தியா அளவில் சிறந்த செயல்பாட்டிற்காக பாராட்டு சான்றிதழ் மற்றும் கேடயம் பெற்ற தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கத்தை வாழ்த்துமாறும் நான் மாண்பு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். ஓசூர் அரசு மருத்துவமனையை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்துவதற்கு கட்டுமான பணிக்கு அடிக்கல் நாட்டியமைக்கும், புதிய 108 அவசரகால ஊர்திகள் மற்றும் தாய் சேய் நல ஊர்திகள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கியமைதற்கும், இயற்கை பேரிடர், மிக்ஜாங் புயல் போன்ற காலங்களில் சிறப்பாக பணியாற்றிய அவசரகால ஊர்தி ஊழியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கியமைதற்கும், இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி துறையின் சிகிச்சை உதவியாளர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கியமைதற்கும், சிறந்த செயல்பாட்டிற்காக பாராட்டு சான்றிதழ் மற்றும் கேடயம் பெற்ற தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தை வாழ்த்தியமைதற்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு துறையின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன் சார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும், மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், மதிப்புக்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும், இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி துறையின் ஆணையர், எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தின் ஆணையர், 108 அவசரகால ஊர்தி செயல் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து இந்து சமய அறநிலைத்துறை.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கம். மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய தலைமை செயலாளர், ஆணையர் உள்ளிட்ட அரசு அலுவலர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சிக்கு அனைவரையும் துறையின் சார்பில் அன்போடு வரவேற்கின்றேன். இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாக கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோயில்களை முறையாக பராமரித்தல், சொத்துக்களை பாதுகாத்து நிர்வகிக்கும் பணிகளை செயல் அலுவலர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். இத்தகைய முக்கியம் வாய்ந்த செயல் அலுவலர் பணியிடங்கள் மற்றும் இதர காலி பணியிடங்கள் அவ்வப்போது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நிரப்பப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் செயல் அலுவலர் நிலை 1 பணியிடத்திற்கு 24 நபர்களும், செயல் அலுவலர் நிலை 4 பணியிடத்திற்கு 2 நபர்களும், 80 இளநிலை உதவியாளர்கள், 100 தட்டச்சர்கள் மற்றும் 32 சுருக்கெழுத்து தட்டச்சர்கள் என மொத்தம் 238 நபர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் பணி நியமன ஆணைகள் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளன. தற்போது இந்து சமய அறநிலையத்தின் சார்நிலை பணியில் செயல் அலுவலர் நிலை 3 பணியிடத்திற்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் 64 நபர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். தேர்வு செய்யப்பட்டுள்ள 64 நபர்களில் 5 நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
திருமதி ரஞ்சிதா.
அறநிலையத்துறையின் சார்நிலை பணியில் செயல் அலுவலர் நிலை 3 பணியிடத்திற்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் தேர்வு செய்யப்பட்ட 64 நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பித்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எங்களது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.